இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். ஆனா நீ வசனத்தை தியானிக்கணும், வசனத்துக்கு உன்னை அர்ப்பணிக்கணும், வசனத்தின்படி வாழ உன்னை ஒப்பு கொடுக்கணும். நீ அப்படி தியானிச்சு வசனத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தா நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க செய்யறதை வாய்க்க பண்ண கர்த்தர் விரும்புகிறார். வேத புஸ்தகத்துல முதலாம் சங்கீதம் முதல் 3 வசனங்கள்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று அர்த்தம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியம் வைத்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும், அவள் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்வது வாய்க்கணும், அதான் ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் செய்கிற காரியம் அது ஜெயமாகணும், இதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. நீங்களும் கூட அதுதான் எதிர்பார்க்குறீங்க, நான் செய்கிற காரியம் வாய்க்கணும். ஆனால் நிறைய காரியம் வாய்க்க மாட்டேங்குது. ஜெபம் பண்ணுறோம், உபவாசம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணி பார்க்குறோம், வேலை காரியம் வாய்க்க மாட்டேங்குது, பிள்ளைகளுடைய திருமண காரியம் வாய்க்க மாட்டேங்குது, பிஸ்னஸ் காரியம் வாய்க்க மாட்டேங்குது, ஒரு குழந்தை செல்வம் வாய்க்க மாட்டேங்குது, ஒரு வீடு கட்டுகிற காரியம் வாய்க்க மாட்டேங்குது, இந்த ஊழிய காரியம் வாய்க்க மாட்டேங்குது. நிறைய பேருடைய பிரச்சனை, நான் ஜெபம் பண்ணி தான் பார்க்குறேன், வாய்க்க மாட்டேங்குது, காரியம் நடக்க மாட்டேங்குது. இதான் நிறைய பேருடைய பிரச்சனை. ஆனால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்? அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்கிற காரியம் எல்லாமே வாய்க்கும். உங்களுடைய குடும்ப காரியம், பிஸ்னஸ் காரியம், வேலை காரியம், பிள்ளைகளுடைய காரியம், ஊழிய காரியம் எல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவன் செய்வது எல்லாமே வாய்க்கும். கர்த்தர் தான் வாய்க்க பண்ணுகிற தேவன், தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். நீதிமொழிகள் 16:33 வாசிக்கும் போது, காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். கர்த்தர் தான் ஒரு காரியத்தை சித்திக்க பண்ணுகிறவர், வாய்க்க பண்ணுகிறவர் என்று வாசிக்கிறோம்.
ஆதியாகமம் 39:2-3 வாசிக்கும் போது கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். போத்திபார் வீட்டில் அடிமையாய் இருக்கிறார். யோசேப்பு செய்வதெல்லாம் வாய்க்கிறது. அந்த எஜமான் பார்க்கிறான், இந்த வாலிபன் எதை செய்தாலும் அது ஜெயமாகிறது, வாய்க்கிறது. கர்த்தர் கூட இருந்ததுனால எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினார் என்பதாக வசனம் சொல்லுகிறது. 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீ உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். அப்போ காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ணா மட்டும் போதாது. நான் ஜெபிச்ச மாத்திரம் காரியம் வாய்க்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஜெபித்தால் மாத்திரம் போதாது, இன்னொரு காரியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அது என்ன காரியம்? அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதனால இன்றைக்கு உங்கள் ஜெபத்தோடு கூட இன்னொரு காரியத்தை நீங்க செய்ய வேண்டும். கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். ஒரு முழுமையான ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த வேத புஸ்தகத்துக்குள் அடங்கி இருக்கிறது. வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது இந்த வசனத்தை கொண்டே ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதனால தான் ஆண்டவர் இந்த வேத வசனத்தை எழுதி நம்ம கையில தந்திருக்கிறார். மனிதர்கள் என் ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளணும், அதை பெற்றுக்கொள்ளணும். மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களையும் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அதன் மூலமாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் ஆண்டவர் அறிந்து நமக்கு வேத புஸ்தகத்தை கிடைக்க பண்ணினார். ரோமர் 10:17 சொல்லுகிறது, விசுவாசம் தேவனுடைய வசனத்தை கேட்பதின் மூலமாக வரும். தேவனுடைய வசனத்தை கேட்க கேட்க தான் ஒரு மனிதனுக்குள்ள விசுவாசம் வரும். அதனாலதான் காரியம் வாய்க்கிறது. விசுவாசம் இல்லாம காரியம் வாய்க்காது. அந்த விசுவாசம் எப்படி வரும்? வசனத்தை தியானிக்க தியானிக்க வாசிக்க வாசிக்க தான் விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகும். விசுவாசம் பெருகணுமானா ஆண்டவரே விசுவாசத்தை தாருன்னு ஜெபிக்கிறதல்ல, வசனத்தை தியானிக்க தியானிக்க விசுவாசம் பெருகும். அதனால வேத வசனத்தை நீங்க தியானிக்கணும். அப்போ நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். ஜார்ஜ் முல்லர் என்ற ஒரு பெரிய தேவ மனிதர் இருந்தார். ஜார்ஜ் முல்லர் கடந்த நூற்றாண்டில் இங்கிலாந்து தேசத்தில் அவர் வாழ்ந்தார். அங்கு பிரிஸ்டல் என்கிற ஒரு பட்டணத்தில் அநாதை விடுதி வைத்து நடத்தினார். ஆயிரக்கணக்கான பிள்ளைகள், அநாதை பிள்ளைகளை வச்சு பராமரித்தார். அவர் வச்சிருந்த அநாதை விடுதியை பற்றி நீ பார்க்கணுமானா, இப்போ அந்த இடத்துல அவர் அநாதை விடுதி வச்சிருந்த அந்த கட்டடத்தில் ஒரு பகுதியில் ஸ்கூல் நடக்குது, பெரிய ஸ்கூல். இன்னொரு பகுதியில் பெரிய காலேஜ் நடக்குது. ஒரு ஸ்கூல் காலேஜ் நடத்துகிற அளவுக்கு பெரிய பில்டிங். அப்போ எவ்வளோ அநாதை பிள்ளைகளை வச்சு அவர் பராமரிச்சிருக்கணும். நான் போய் பார்த்தேன் அந்த இடத்த, பிரிஸ்டல் பட்டணத்தில் அவருடைய இருந்த அந்த வீடு, அந்த இடத்துக்கு போயிருந்தேன். அப்போ அவர் வந்து எப்படி அவரால் இவ்வளோ பேரை வச்சு பராமரிக்க முடியும்? யார்கிட்டையும் காசு கேட்க மாட்டார். கர்த்தரிடத்தில் மட்டும் ஜெபம் பண்ணி விசுவாசத்தோட அந்த அநாதை பிள்ளைகளை வழி நடத்தினார். அவருடைய தேவைகளை சந்திக்க அற்புதமான காரியம் நிறைய நடந்தது. அவர் ஒரு விசுவாச வீரனாக இருந்தார். எப்படி அவருக்குள்ள இந்த விசுவாசம்? காரணம், இந்த வேத புஸ்தகத்தை 200 முறைக்கு மேலே வாசித்திருக்கிறார். மோர் தென் 200 டைம்ஸ் வேதத்தை ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் வாசித்திருக்கிறார். அதில் 100 முறைக்கு மேலே முழங்காலிலேயே நின்று வாசித்திருக்கிறார். இந்த வேத வசனம்தான் அவரை விசுவாச வீரனாய் மாற்றினார். அல்லேலூயா சொல்லுங்க. வசனத்தை வாசிக்க வாசிக்க தியானிக்க தியானிக்க தான் உங்களுக்குள்ள விசுவாசம் பெருகும். நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்துல எதையும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசம் வசனத்தின் மூலமாகத்தான் உங்களுக்குள்ள வரும். அதனால தான் அந்த வசனத்தை தியானிக்கணும். இந்த வசனத்துல என்ன இருக்கிறதுன்னு சொன்னா, இந்த வசனத்துக்குள்ள ஒரு ஆச்சரியமான காரியம் இருக்கிறது. எபிரேயர் 4:12 வாசித்தால், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் வல்லமையும் ஜீவனும் உள்ளதாக இருக்கிறது. The word of God has a power and life. அதுக்குள்ள உயிர் இருக்கிறது, அது பேசும், அதுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது வசனத்துக்கு. அதுக்குள்ள ஜீவனும் வல்லமையும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்துக்குள்ள ஜீவனும் இருக்கிறது, வல்லமையும் இருக்கிறது. இது உயிருள்ளது, அது பேசும். என்றால் இது தேவனுடைய வார்த்தை. வேதாகமத்தின் தேவன் இதற்குள்ளிருந்து நம்மோடு பேசுகிறவர். அல்லேலூயா. ஆனால் இந்த வேதத்தை நீங்க நேசிக்கணும், வாசித்து வசனத்தை தியானிக்கணும், தினந்தோறும் தினந்தோறும் தவறாதபடி. எப்ப வாசித்து தியானிக்கிறது அப்படின்னா அதிகாலை நேரம் ரொம்ப முக்கியம். 119ஆம் சங்கீதம் 147வது வசனம் வாசிங்க.
அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்.
அடுத்த வசனம்,
உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும்.
உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த காலத்திற்கு முன்பே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். அதிகாலையில இருட்டோட எழுந்து வசனத்தை தியானிக்கணும். அதிகாலையில் எழுந்த உடனே முதல் முதலாய் இருட்டோட தேவ சமூகத்தில் காத்திருந்து அந்த அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னால வசனத்தை தியானிக்கணும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி, வாசிக்கும்படி அல்ல, தியானிக்கும்படி. குறித்த ஜாமத்திற்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். காலையில் எழுந்த உடனே வசனத்தின் மேல தாகம் இருக்கணும். பைபிள் எப்பவும் உங்க படுக்கைக்கு பக்கத்தில் இருக்கணும். காலையில் எழுந்த உடனே பல்லு விளக்கி முகங்கழுவி முதல்ல வேத வசனத்தை ஆவலோட தேடி வாசிக்கணும், அதை தியானிக்கணும். ஆண்டவரே என்னோடு பேசுன்னு கேட்கணும். நான் தினமும் அதிகாலை எழுந்த உடனே பல்லு விளக்கி முகங்கழுவி ஃப்ரெஷ் ஆகி, அது அதிகாலை 4 மணி ஆனாலும் சரி, அப்படியே அல்ல, என்னை ஃப்ரெஷ் ஆக்கி கொண்டு நான் வேதத்தை திறந்து முழங்காலில் நின்று பேசும். ஆண்டவரே உம்முடைய வசனத்தை நான் நேசிக்கிறேன். Lord, I love your words, O God. I believe your word, O Lord. I want to obey your word, O Lord. உம்முடைய வசனத்தை நேசிக்கிறேன், உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கிறேன், உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஜெபித்து நான் இந்த வேதத்தை நான் வாசிக்க ஆரம்பிப்பேன். இன்னைக்கு என்னோடு பேசும், அவர் பேசுவார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் 10 அதிகாரம் வாசித்தேன் என்பது அல்ல. அதிகாலையிலே வாசிப்பதில் தியானிப்பது முக்கியம். வாசிப்பது தியானிப்பது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. வேதத்தை ஆராய்ச்சி பண்ணுவது வித்தியாசம் இருக்கிறது. சாயங்காலத்தில் நீங்க நிறைய வாசிங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க, டிக்ஷனரியை வச்சு பல மொழிகளில், தப்பு கிடையாது. அதிகாலையில வசனத்தை தியானிக்க பழகுங்கள். ஆண்டவர் என்ன பேசுகிறார் என்று கவனிங்க. நீங்க வாசித்து கொண்டே வரும்போது திடீர்னு ஒரு வசனத்தில் ஆவியானவர் நிறுத்துவார். ஸ்டாப், அதுல நிறுத்திடுங்க. 3வது வசனம், 4வது வசனம், 10வது வசனம் நீங்க ஜெபத்தோடு வாசித்த ஆவியானவர் இடைப்படுவது உங்களுக்கு தெரியும். ஸ்டாப், அந்த வசனத்துல நிறுத்துங்க. நான் அதை நிறுத்திடுவேன். சில நாள் மூணே மூணு வசனம் தான், 1 மணி நேரம் தியானித்து கொண்டிருப்பேன். 3வது வசனத்தை தாண்ட முடியாது. சில சமயம் 4வது வசனம், சில சமயம் 10வது வசனம், அதை தாண்ட முடியாது. ஸ்டாப். அந்த வசனத்தை திரும்ப வாசிப்பேன், சத்தமா வாசிப்பேன், காதுல விழுற மாதிரி வாசிப்பேன். அந்த வசனத்தின் மேல கை வைத்துக் கொண்டு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே என்னோடு என்ன பேச விரும்புகிறீர்? இந்த வசனத்தை கொண்டு என்னோடு என்ன பேச விரும்புகிறீர்? காத்திருக்கும் பொழுது ஆவியானவர் இடைபட ஆரம்பிப்பார். இந்த வசனத்தை கொண்டு நம்மோடு பேசுவார். அப்ப அந்த வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அந்த வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும், நம்முடைய குணங்களை மாற்றும், சுபாவங்களை மாற்றும், இயேசுவை போல மாற்றிவிடும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வரும்.
உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், நிறைய சொல்ல நேரம் இல்லை. மார்க் 12ஆம் அதிகாரம் 30-31 வசனம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில்.
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கொப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார்.
உதாரணத்துக்கு இந்த ரெண்டு வசனம். ஒரு நாள் இந்த வசனத்தை தியானிக்கும் போது முதலாவது வசனம் என்ன சொல்லுது? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோட, முழு பலத்தோட, முழு மனதோட அன்பு கூறுவாயாக. ஆண்டவரை நம்ம நேசிக்கிறோம் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் முழு இருதயத்தோட நேசிக்கிறோமா? முழு மனதோட நேசிக்கிறோமா? முழு பலத்தோட நேசிக்கிறோமா? அதான் கேள்வி. அதைத்தான் தியானிப்பது. ஆண்டவரே, நாம் நேசிக்கிற உண்மைதான். முழு இருதயத்தோட நேசிக்கிறேனா? முழு மனதோட நேசிக்கிறேனா? முழு பலத்தோட நேசிக்கிறேனா? அதை தியானிக்கும் போது ஆவியானவர் இடைபடுவார். நம்ம எங்கே குறைவாக இருக்கிறோம்? ஆண்டவர் மேலே அன்பு வைக்கிறதுல எப்படி குறைவாக இருக்கிறோம்? ஆண்டவரை விட எதன் மேலே அன்பு அதிகம் செலுத்துகிறோம்? அதை உணர்த்துவார். அப்போதான் நமக்குள்ள உணர்வு வரும், கண்ணீர் வரும். ஆண்டவரே மன்னியும், நான் உண்மை தான் அதிகமாக நேசிக்கணும், முழு இருதயத்தோடு உம்மிடத்துல தான் அன்பு கூறணும், உலகத்தில் அல்ல, உலக காரியத்தில் அல்ல, நீங்கள் தான் எனக்கு முதலிடம் ஆண்டவரே. அப்போ நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அந்த வசனம் நமக்குள்ளே கிரியை செய்கிறது என்று அர்த்தம். ரெண்டாவது, உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் அன்பு கூறு. அப்போ உன் ஊழியத்தை நேசிக்கிற மாதிரி மற்ற ஊழியத்தை நேசி, உன் சபையை நேசிக்கிற மாதிரி மற்ற சபையை நேசி, உன் குடும்பத்தை நேசிக்கிற மாதிரி மற்ற குடும்பத்தை நேசி. அப்போ ஆண்டவர் சொன்னார், உன்னை நேசிக்கிற, உன் ஊழியத்தை நேசிக்கிற, அதே மாதிரி மற்றவங்களை நேசி. நான் சொன்னேன், ஆண்டவரே எல்லாரையும் நான் நேசிக்கிறேன், எல்லா சபைகளை நேசிக்கிறேன், எல்லா மிஷனரி ஸ்தாபனங்களை நேசிக்கிறேன். சொன்ன உடனே ஆண்டவர் கேட்டார், உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல நான் மற்றவர்களை நேசிக்க சொன்னேன். இயேசு விடுவிக்கிறார், ஊழியத்தை நேசிக்கிற அளவு நீ அந்த ஊழியத்தை நேசிக்கிறியா? இதான் ஆவியானுடைய கேள்வி. உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் அன்பு கூறினா என்ன அர்த்தம்? உன்னை நேசிக்கிற மாதிரி அந்த ஊழியத்தை நேசிக்கிற ஆண்டவரே அப்படின்னா, நீ உன் ஊழியத்துக்கு ஜெபிக்கிறியே அதே மாதிரி அந்த ஊழியத்துக்கு ஜெபிக்கிறியா? பதில் சொல்ல முடியல. ஆண்டவரே செய்யலை. நான் இயேசுடைய ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெப வித்தியாசமா இருக்குது. ஆனா இன்னொருத்தருடைய ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணும்போது ஜெபிக்கிறேன், ஆனா இந்த அளவு ஜெபிக்கல. ஆண்டவர் சொன்ன, அங்குதானே குறைவுபடுகிறாய். இதுல நீங்க ஒப்பிட்டு பாருங்க. ஒரு தாயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், மகளே, உன் மகளை எந்த அளவு நேசிக்கிறியோ அதே அளவு உன் மருமகளை நேசிக்கிறியா?
உன் மருமகளை நேசிக்கிறியான்னு கேட்டா நேசிக்கிறேன்னு சொல்லுவேன். உன் மகளை நேசிக்கிற அளவு உன் மருமகளை நேசிக்கிறியா? எத்தனை பேர் பதில் சொல்ல முடியும் என்ற வசனத்துக்கு? பதில் சொல்ல முடியாது. மருமகளை பார்த்து கேட்பார், உன் தாயாரை நேசிக்கிறியா? நேசிக்கிற ஆண்டவரே. மாமியாரை நேசிக்கிறியா? நேசிக்கிறேன். உன் தாயை நேசிக்கிற அளவுக்கு உன் மாமியாரை நேசிக்கிறியா? பதில் சொல்ல முடியாது. ஆனா வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அதை தியானிக்கும் போதுதான் நம்முடைய குறைவு நமக்கு தெரியும். ஆண்டவரே, நான் நேசிக்கிறேன், என் அன்பு அது பூரணப்பட்ட அன்பு அல்ல, என் அன்பு நீர் எதிர்பார்க்கிறபடி அல்ல, என்னை நேசிக்கிற மாதிரி நான் அந்த ஊழியக்காரனை நேசிக்கலையே, என் அன்பு குறைவுபட்டு இருக்கிறது, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை கழுவும், அந்த அன்பை எனக்கு தாரும் என்று ஜெபிக்கிறோம் இல்ல. அதுதான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற வேத வசனம். வசனத்தை தியானிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? வசனத்தை ஒப்பு கொடுக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? கேட்டா எல்லாருமே வசனம் வாசிக்கிறோம், எல்லாருமே ஜெபம் பண்றோம், கேட்டா எல்லாருமே நேசிக்கிறோம், ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கிறார் அதன்படி நேசிக்கிறோமா? யோசித்து பாருங்க. இதுதான் வசனத்தை தியானிக்கிற முறை. அப்படி நீங்க தியானிச்சா நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. வெறுமனே வாசித்தா நடக்காத ஐயா. தியானிக்கணும், வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், வசனத்தின்படி வாழ அர்ப்பணிக்கணும். அப்பதான் காரியம் வாய்க்கும். சும்மா வாசித்த உடனே அற்புதம் நடந்துராது, வாசித்த உடனே ஆசீர்வாதம் வராது. நமக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் தினம் பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, இதை கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லி கொடுத்து அதை மாத்திர செய்கிறோம். ஆனா வசனத்துக்கு கீழ்ப்படியணும், வசனத்தை தியானிக்கணும், வசனத்தின்படி நடக்கணும் என்பது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய மிகப்பெரிய குறைவு. சபையில கூட இன்னைக்கு வேற வாசியா? வாசித்துட்டேன். இன்னைக்கு ஜெபம் பண்ணியா? ஜெபம் பண்ணிட்டேன். என்ன ஜெபம் பண்ண? ஜெபம் பண்ணேன். என்ன பைபிள் வாசித்தேன்? எதை வாசித்தேன்னு தெரியாது. அதனால தான் ஆசீர்வாதம் இல்லை கிறிஸ்தவ குடும்பங்கள்ல. பைபிள் வாசித்து ஜெபித்தும் கூட ஆசீர்வாதம் இல்லை. அப்ப தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து தியானிக்கணும், வசனத்தின்படி நடப்பதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் அந்த ஆசீர்வாதம் வரும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். ஆனா நீ வசனத்தை தியானிக்கணும், வசனத்துக்கு உன்னை அர்ப்பணிக்கணும், வசனத்தின்படி வாழ உன்னை ஒப்பு கொடுக்கணும். நீ அப்படி தியானிச்சு வசனத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தா நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க செய்யறதை வாய்க்க பண்ண கர்த்தர் விரும்புகிறார்.
நம்ம எங்க தவறு பண்றோம்னு யோசிங்க. இந்த வசனத்தின் மேல எப்படி இருக்கணுமா தெரியுமா? 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்க.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையை போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால். ஒரு தாய் கொடுக்கக்கூடிய பால் தான் களங்கமில்லாத பால். அது குற்றமில்லாத பால், களங்கமில்லாத பால். ஒரு குழந்தைக்கு தாயினிடத்தில் இந்த கிடைக்கிற பாலை விட ஒரு சுத்தமான பால் எதுவும் கிடையாது. அதனால்தான் வசனம் அது ஒப்பிடப்படுகிறது. புதிதாய் பிறந்த குழந்தையை போல. ஒரு குழந்தை பிறந்த உடனே பாருங்க, இப்போ நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாப்பிட? 3 வேளை, காலையில், மத்தியானம், ராத்திரி. குழந்தை அப்படி சொல்ல முடியுமா? பால் குடிக்கிற குழந்தைய காலையில், மத்தியானம், ராத்திரி அவ்வளோதான் சொல்ல முடியுமா? அப்பப்போ அழும், பசி வந்த உடனே அழும். ஒரு நாளைக்கு 10 முறை கூட அழும். அழுத உடனே பால் கொடுத்தா தான் அந்த குழந்தை அமைதியாக இருக்கும். புதிதாய் பிறந்த குழந்தையை போல இந்த வேத வசனமாகிய களங்கமில்லாத ஞான பால், இதுக்கு களங்கமில்லாத சுத்தமான ஞான பால் வேத வசனம். அது மேலே தாகமாக இருக்கணுமா, வாஞ்சியா இருக்கணுமா? குழந்தை எப்படி சின்ன கை குழந்தை அந்த பாலுக்காக ஏங்கி அழுது அழுது அதை பெற்றுக்கொள்கிறதோ, அதே மாதிரி வசனத்தின் மேல வாஞ்சியோட அந்த வசனத்தை வாசித்து தியானித்து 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 உட்கொண்டாதான் நீங்க குழந்தை மாதிரி வளர முடியும் ஆரோக்கியமாக. நீங்க நிறைய கிறிஸ்தவர்கள் ஆரோக்கியமா இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரோக்கியம் இல்லை. காரணம், நம்ம இந்த வசனம் ஞான பாலின் மேல வாஞ்சை இல்லை. இன்றைக்கு தேவன் அதை கொடுக்க விரும்புகிறார். கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். அநேக வருஷத்துக்கு முன்னால ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். ஒரு மைதானத்திலே கூட்டம், ஒரு வீட்டு மாடியில நான் தங்க வைக்கப்பட்டிருந்தேன். கூட்டத்தில் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த குடும்பத்தார் வந்து, அந்த குடும்பத்தில் உள்ள சகோதரர் வந்துட்டார். நான் மாடியிலேருந்து இறங்கி வந்த போது அங்கே ஒரு சகோதரி நின்றாங்க. அவங்க கையில் ஒரு அழகான பெண் குழந்தை கையில் வச்சு ஏந்தி கொண்டு நிற்கிறாங்க. ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க. அந்த சகோதரர் சொன்னார், இந்த சகோதரி தூர இடத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, இங்கே கூட்டம் நடக்குது, நீங்கள் வந்திருப்பதை கேள்விப்பட்டு ஜெபிச்சுட்டு போக ரொம்ப தூரத்துலேருந்து பஸ் ஏறி வந்திருக்கிறாங்க. கூட்டம் முடிஞ்ச பிறகு ஊருக்கு போகிறதுக்கு பஸ் கிடையாது, அதனால் இப்போவே ஜெபம் பண்ணிடுங்க, கொஞ்ச நேரம் தான் கூட்டத்தில் இருக்க முடியுமா அவங்களால, அதனால் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னாங்க.
சரின்னு சொல்லி என்ன பிரச்சனை சிஸ்டர்னு கேட்டேன். அவனுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் வடிந்தது. கையில் ஒரு அழகான பெண் குழந்தை. அவங்க சொன்னாங்க, என் குழந்தையால் நடக்க முடியாது. ஒரு 5-6 வயசு இருக்கும் அந்த குழந்தைக்கு. ஏன் நடக்க முடியாது? பிறவியிலேருந்து நடக்க முடியலையா? இல்லை, முதல்ல நல்லா ஓடி விளையாடி கொண்டிருந்த குழந்தை திடீரென்று கால் நடக்க முடியாமல் ஆயிற்று. இப்போ என் குழந்தையால் நடக்க முடியாது. நல்லா ஓடி விளையாடின குழந்தை நடக்க முடியலன்னா தாய்க்கு எப்படி இருக்கும்? அவங்க கண்ணில் கண்ணீர். அழகான ஒரு பெண் குழந்தை நடக்க முடியலன்னா எப்படி இருக்கும்? நான் உடனே அந்த குழந்தை மேலே கை வைத்து ஆண்டவரை பார்த்தேன். ஆண்டவரே, ஒரு அழகான பெண் குழந்தைப்பா, தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், நிறுத்து, கொஞ்சம் நிறுத்து, ஸ்டாப் மகனே. நான் நின்றுட்டு என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன். நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னால் அந்த தாய்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுன்னார். ஆண்டவர் இப்படியெல்லாம் கூட பேசுவாரா? பேசுவார். நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னால் அந்த தாய்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன். இவள் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி எத்தனை மாசம் ஆயிட்டுன்னு கேளுன்னார். நான் உடனே ஜெபிக்கிறதை நிறுத்திட்டு, சிஸ்டர் உங்கள்கிட்ட ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்க சொல்கிறார், கேட்கலாமா? சரின்னாங்க. நீங்கள் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி எத்தனை மாதம் ஆயிட்டுன்னு கர்த்தர் கேட்கிறார். தலை கீழே போட்டு அழுதுகிட்டே இருந்தாங்களே தவிர பதில் சொல்ல முடியல. கிறிஸ்தவங்க ஐயா, வீட்டில் பைபிள் இருக்குது, சர்ச்சுக்கெல்லாம் வர போகிறாங்க, பைபிள் வாசிக்கிறதும் இல்லை, ஜெபமும் பண்ணுவதில்லை. வீட்டில் பைபிள் இருக்குது, ஆண்டவரை பற்றி தெரியும், வேதம் வாசிக்கிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை. ஒரு ஊழியக்காரனை தேடி இத்தனை மைல் பிரயாணப்பட்டு வந்தீங்களே, உங்க வீட்டில் இருக்கிற வேதத்தை எடுத்து வாசித்து ஆண்டவரை தேட முடியலையே. நான் சொன்னேன், சகோதரி, நான் இப்போ ஜெபிக்கிறேன், நீங்கள் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணுங்க, தினம் வேதத்தை தியானித்து ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கும். ஜெபம் பண்ணி அனுப்பிட்டேன். சில மாதம் கழிந்தது. ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் கேட்டார், நீங்கள் இந்த மாதம் இந்த கிராமத்தில் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தீங்களா? ஆமாம். அப்போ நடக்க முடியாத ஒரு குழந்தையோட ஒரு பெண் உங்கள்கிட்ட ஜெபிக்க வந்தாங்களா? ஆமாம். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது என் சொந்தக்கார பிள்ளை தான். அங்கே நடந்ததை வந்து சொன்னாள், நீங்கள் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னு சொல்லி. ஆமாம், இப்போ எப்படி இருக்கிறாங்க? அதன் பிறகு அவள் மனம் திரும்பி ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து முழங்கால நின்று வேதம் வாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தாள். குழந்தை நடக்க ஆரம்பித்து விட்டது.
நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் ஆண்டவர் சொல்றார் ஓசியாவில். நீங்க வேதத்தை பெற்றோர் மறந்து விட்டால் உங்க பிள்ளைகளுக்கு ஆபத்து. பெற்றோர் முழங்கால்னு பைபிள் வாசிக்காம ஜெபிக்காமல் இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து, சந்ததிக்கு ஆபத்து. வசனம் சொல்லுகிறாரு, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வேதத்தை மறந்ததுனால உன் பிள்ளைகளை நான் மறந்து விடுவேன் சொல்லுகிறார். யார் காப்பாற்ற முடியும் பிள்ளைகளை? முழங்கால நின்று தினம் வேதம் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வசனத்தை இருதயத்தில் பதித்து கொள்ளுங்க. இன்றையிலிருந்து ஒரு புதிய தீர்மானம் எடுங்க. இனி வேத புஸ்தகம் இல்லாம சர்ச்சுக்கு போக மாட்டேன், வேத புஸ்தகம் இல்லாம கூட்டங்களுக்கு போக மாட்டேன், வேத புஸ்தகம் இல்லாம பிரேயர் மீட்டிங் போக மாட்டேன். எந்த கூட்டத்துக்கு போனாலும் பைபிளோட தான் போவேன். அதிகாலையில வேதத்தை வாசித்து தியானிக்காம வெளியே போக மாட்டேன். இனி வேத புஸ்தகம் படுக்கையில பக்கத்துல தான் இருக்கும். காலையில எழுந்த உடனே முதலாவது அதிகாலையில வசனத்தை தியானித்து ஜெபித்து தான் எல்லா வேலைகளையும் நான் செய்வேன் என்று ஒப்பு கொடுங்க. நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்றைக்கு என்ன வேணுமோ அது வாய்க்கும். ஒப்பு கொடுத்துட்டு போங்க, காரியம் வாய்க்கும். பிள்ளைகளுடைய திருமண காரியம் வாய்க்கும், வேலை காரியம் வாய்க்கும், பிசினஸ் காரியம் வாய்க்கும், தொழில் காரியம் வாய்க்கும். அற்புதம் நடப்பதை காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? வேத வசனம் சொல்லுகிறது, விசுவாசிங்க. அல்லேலூயா.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு தெளிவாக பேசி இருக்கிறார். வேத வசனம் என்கிற சத்தியம், அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. வசனம் வல்லமையும் ஜீவனும் உள்ளது, அது ஒரு விடுதலை கொண்டு வரும் என்று. வசனத்தை நீங்கள் தினமும் வாசிக்கணும், வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும். இல்லை உடனே உங்களுக்கு ஒரு விடுதலை வரும். வியாதிப்பட்டு பலவீனப்பட்டிருக்கீங்களா? இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கும்போது விடுதலை வந்துடும். அப்போ கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பாய். வசனத்தை சொல்லி ஜெபிக்கும். அந்த வசனத்துக்கு அவ்வளோ வல்லமை. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கி எனக்கு ஒரு விடுதலை வேணும், அற்புதம் நடக்கணும்னு சொல்கிறவங்க இருதயத்தில் கை வைங்க. உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்து கொள்ளுங்க. உங்கள் கூட இணைந்து ஜெபிக்கிறேன். தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சகோதரனுக்காய் சகோதரிக்காக ஜெபிக்கிறப்பா, உம்முடைய வசனத்தின் வல்லமை அவங்க விசுவாசிக்கிறாங்க. சத்தியம் விடுதலையாக்கும் என்ற உம்முடைய வசனத்தை விசுவாசித்து ஜெபிக்கிறதுனால உம்முடைய வசனத்தின் வல்லமை இப்பொழுது வெளிப்படட்டும். வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்ற உம்முடைய வசனத்தின் வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் சுகம் ஆகிறோம் என்கிற வசனத்தின் வல்லமை அவங்களை தொடட்டும். சகல நோய்களும் மாறி சுகம் உண்டாகட்டும்.
நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொன்னீரே. அந்த பயங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும். கடன் வாங்குவதில்லை, நீ கடன் கொடுப்பாய் என்று சொன்னீரே. அந்த கடன் பிரச்சனை விடுதலை உண்டாகி கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும். உம்முடைய வசனத்தின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நாங்கள் விசுவாசிக்கிறோம், சத்தியம் விடுதலை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் உம்முடைய வசனத்தின் ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.